ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கிரேவி கிடையாது, குழம்பு. ஒரு முழு கோழி அதை வாங்கி சுத்தம் பண்ணி கொண்டு வந்து அதை வந்து இப்போ அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா முதல்ல நல்லா விசில் விட்டு நல்லா, ஏன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுறதுனால நல்லா முதல்ல வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கிறோம். நல்லா வேக வச்சுக்கிட்டோம்னா தான் அந்த இது நல்லாயிருக்கும். இல்லாட்டி நல்லா முதல்ல சுத்தமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிடணும். கழுவிட்டு அதற்கு தேவையான இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சோண்டு தக்காளியும் போட்டு மிளகாத்தூள் எல்லாம் கொஞ்சம் போட்டுட்டா அதில் உப்பு உரப்பு சாரும். அதனால் எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சிட்றோம். அதில் சூப்பு எடுக்கணுங்கிறதுக்காக அதெல்லாம் போடுறோம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு அதற்கு தேவையான தாளிக்கிற பொருள் பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுறணும். பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா சோம்பு இதை போட்டு நல்லா தாளிச்சிடணும். தாளிச்சிட்டு நல்லா வாசம் வரும், கம கம கமன்னு வாசம் வந்துடணும். பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதில் வந்து என்ன பண்ணணுன்னா இதெல்லாம் போட்டு நல்லா பொரியணும். எல்லாம் பொரிஞ்சு வாசம் வர்ற அளவுக்கு நல்லா பொரிய விட்டுறணும். பொரிய விட்டதுக்கு அப்புறமா நல்லா வதக்கிட்டு நாங்கள் வந்து இதில் வந்து கருவேப்பிலை, அடுத்தது வந்து சேர்க்க போகிறது கருவேப்பிலை. நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்தது வந்தாங்க வெங்காயம், இதை இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிருவேன். இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் அரைச்சிட்டு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா வந்து அந்த கலர் மாறுற அளவுக்கு, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், இஞ்சி பூண்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சுத்தமாக நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கினோம்னா தான் சூப்பராக இருக்கும். அது வதக்கிறது தான் குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுமாரி வதக்கணும். அடுத்தது வந்து நாங்கள் தக்காளியும் அதே மாதிரி தான் நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டோம். அந்த இது வந்து இதோட பச்சை வாசம் பண்ணோன்னா அந்த தக்காளியும் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். ரெண்டே ரெண்டு தக்காளி. நான் போடுறது வந்து சின்ன வெங்காயம். இதில் சின்ன வெங்காயம் தான் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் எடுத்து இஞ்சி பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 5-6 பல் பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி, அதையும் வந்து நம்ம வந்து இதுமாரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சாச்சு. பேஸ்ட்டாக அரைச்சி வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அந்த தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வேறு என்ன இருக்குது, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அதாவது மசாலா, கரம் மசாலா. இது வந்து நீங்கள் வேணும்னா உங்களுக்கு கிடைக்கல, உங்கள் வீட்டில் வந்து இது வந்து குழம்பு மசாலா இருக்குது, இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டிங்கனாவே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது ஏதாச்சும் ஒரு சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து நல்லா அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு லைட்டாக அதில் வந்து தண்ணியும் தெளிச்சுக்கணும். ஏன்னா வந்து இல்லாட்டி அந்த அடி பிடிச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அந்த வாடை வந்துடும். அதனால் அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி அந்த கொஞ்சம் கொஞ்சம் நான் அதோட வாடை வாசம்லாம் அந்த மல்லி மிளகாத்தூளோட வாசம்லாம் கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கணும். சைடில் வந்து நம்ம வந்து கறி வெந்துக்கிட்டு இருக்குது. அது எத்தனை ஒரு 5-6 விசில் விடணும்னு நினைக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முத்தின கறியாக இருந்துச்சுன்னா நிறையாவே விசில் விடணும். இது ரொம்ப இளங்கறிங்கிறதுனால ஒரு 4 அல்லது 5 விசில் விட்டால் போதும். அடுத்தது வந்து நாங்கள் வந்து இதுக்கு வந்து முட்டை தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டையை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் வந்து இதுக்கு வந்து அதாவது சிக்கன் கிரேவிக்கு வந்து அவிச்ச முட்டை ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த கிரேவி ஊற்றி, நம்ம கிரேவின்னு கிடையாது, குழம்பா வைக்கிறோம் நம்ம. அதெல்லாம் குழம்பா வச்சு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சோம். இந்த பக்கம் அந்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா வந்து சிக்கன் வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்திருக்குது. இப்போ அந்த சிக்கனை அந்த கிரேவியில் போட்டு அந்த சூப்போடு போட்டோம். நாங்கள் பாதி இதுக்கு வந்து சூப்புக்கு எடுத்தாச்சு. ஏன்னா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கிறதுனால அதை பாதியை சூப்புக்கு எடுத்துடுறோம். அதுலேயும் வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெயும் மிளகுத்தூளும் போட்டால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கறியில் வந்து எப்படா பச்சையை வேக வச்சு இவ்வளோ கிரேவி பண்ணதுக்கப்புறம் போட்டால் அதில் உப்பு உரப்பு சாருமானா அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா இதை வந்து அந்த அந்த வேக வச்ச சிக்கன் ஃபுல்லாக அந்த இதில் வந்து கொதிக்கிற நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தான் இருக்குது. இப்போ திரும்ப அதில் வந்து கொஞ்சம் அந்த உப்பு உரப்பெல்லாம் சாடுற அளவுக்கு அதை கொதிச்சுட்டு பார்த்தீங்களா. இப்போ எல்லாம் சார்ந்து எண்ணெயெல்லாம் மிதந்து வருது. இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் இதில் வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலை, தேங்காய் பால் தான் ஊற்றுறோம் இதுக்கு. இதற்கு வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா நல்லா வேக வச்சுட்டு இதுலேயும் நல்லா அதாவது மூடி வச்சு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து இதுமாரி வெந்து அந்த உப்பு உரப்பெல்லாம் அதில் சாந்துரும். அப்புறம் நம்ம தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு ஒரு சுவையான அந்த அந்த அது ஒரு மாதிரி அந்த ஒரு அந்த சிக்கன் ஸ்மெல்லாம் வரும் பாருங்களேன் இதில் நாட்டுக்கோழி குழம்புல அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் வேறு வேறு ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.